Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ தலைவர் 171வது படத்துக்கான அந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கோலிவுட் வாட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை பற்றி தான் டாக்ஸ் போயின்னு இருக்குது. பெரிய பெரிய விஐபிஸ் வரைக்கும் இந்த படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு போஸ்டர் தான் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா மார்ச் மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து ஒரு வறண்ட பூமியாக இருந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரி இப்போ இந்த ஒரு போஸ்டரில் பார்த்தீங்கன்னாக்கா டப்புன்னு வந்து பேக் டு the form அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பரபரப்பு தொத்துக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தோடைய டெக்னிக்கல் டீம் யார் யார் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். இந்த படத்துல வந்து யார் யாரெல்லாம் கூட்டு வர போறாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது இப்போ லேட்டஸ்டாக என்ன பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக IMAX காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா இடம்பெற போகுது. IMAX கேமரால அந்த IMAXக்காக தனியாக ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபார்மேட்ல வந்து பட காட்சிகள் எடுக்க போறதாக இப்போ தகவல் இருந்திருக்கு. ஏற்கனவே இந்த படத்தோடைய கேமராமேன், அதாவது டிஓபி பார்த்தீங்கன்னாக்கா பரமஹம்சா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படத்துக்காக நாங்கள் ஸ்பெஷலாக வந்து சில விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து செயல்படுத்த போகிறோம். அதுவும் குறிப்பாக இதில் வந்து சில ஷார்ட்ஸ்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் வரைக்கும் நாங்கள் IMAX காட்சிகளில் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எடுக்க போகிறோம். IMAX லேப்ஸோட உதவியோட IMAX கேமராவில் நாங்கள் பிரத்யேகமாக படத்தை எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய டிஓபி மனோஜ் பரமஹம்சா அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். நம்ம இந்த இடத்துல நினைவு கூட்டணும். ஸோ இந்த நேரத்தில் தான் இந்த நியூஸ் இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா வைரல் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தோடைய முக்கியமான காட்சிகள் அதை IMAXல எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பட்ஜெட் போட்டுனுக்காங்க. இந்த IMAX காட்சிகளுக்காகவே இந்த IMAX camera எடுக்கக்கூடிய காட்சிகளுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 15 கோடி செலவு பண்ண போகிறாங்க. ஏன்னா அந்த கேமரா வாடகை ஜாஸ்தி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இது. ஸோ இந்த படத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு இந்த படத்துக்காக மெனக்கடை போகிறாங்கன்றது நமக்கு இப்போவே தெரிஞ்சு போச்சு. பக்காவாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தை வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் செதுக்கின்னு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அடுத்தது பிரவீன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து இணையறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து காஸ்டியூம் டிசைனராக வரப்போறாரு. இவர் ஏற்கனவே ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணிருக்காரு. பேட்ட படத்துக்கு அவர் தான் காஸ்டியூம் டிசைனராக இருந்திருக்காரு. ஸோ மீண்டும் அவருடைய இந்த படத்துல அடிஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு வேல்யூ ஏத்துது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்து மேல எதிர்பார்ப்பு எகிரின்னு போயின்னு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அடுத்தடுத்து மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்டேட்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. கண்டிப்பா இந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் ஏதோ பெருசா பிளான் பண்றாருப்பா, நம்ம சும்மா ஏதோ சாதாரணமா ஏனோ தானோ நம்ம நினைச்சுருக்கோம் அப்படிலாம் இல்லாம இந்த படத்தை நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் 1000 கோடி அடிக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த லெவலுக்கு இந்த படத்தை வந்து இப்பவே ப்ரீ ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா பக்காவா அவர் செதுக்கின்னு இருக்காரு அப்படின்னு நல்லாவே தெரியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.